ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு விவாதம் ஓடிட்டு இருக்குது. ஒரு thirumavalavan அவர்களுடைய வார்த்தையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் thirumavalavan நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய வார்த்தையில் சொல்வதென்றால், ஒரு தலித் இங்கே முதலமைச்சராக முடியாது. இந்த விஷயம் வெளியில் வந்த உடனே பரபரப்பாக ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய டாக்டர் ramadoss அவர்கள் வந்து சொல்லும்போது இதை பற்றி அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது, எங்களிடம் அதிகாரம் வரும்போது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தான் ஒருத்தர் நாங்கள் முதலமைச்சராக வருவோம் அப்படின்னு சொல்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான முயற்சிகள் நிறைய நடந்தது, அதுக்கான வாய்ப்பு வந்து கூடலை அப்படின்றதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் பேசி சொல்லியிருக்கிறார். இரண்டு சமூகமும் ஒன்றாக இணைந்து விட்டால் இங்கே வேற ஒருத்தர் அதிகாரத்தில் வந்து உட்கார முடியாது. வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் ஒன்றாக இணைந்து விட்டால் இங்கே வேற ஒருத்தர் அதிகாரத்தில் வந்து இருக்கவே வாய்ப்பு இல்லை, இருக்க முடியாது. ஆனால் அப்படி அதை வந்து புரிஞ்சிக்கல, அந்த சமூகத்து மக்கள் புரிந்து கொள்ளவில்லை எங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வன்னியர் மக்களை அந்த சமூக மக்கள் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்ல வர்றாரு. ஒரு Anbumani ramadoss அவர்களும் நாங்கள் வந்தால் இப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இது தொடக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது அதுக்கு முன்னாடி வந்து எண்பத்தி ஏழு அந்த காலகட்டங்களில் இருந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய வீரியமாக வந்த போதெல்லாம் தொடக்கத்தில் நாங்கள் அதிலெல்லாம் இருந்துகிட்டு இருந்தோம், ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். நிறைய முன்னெடுப்புகள், புரட்சிகரமான சிந்தனையாளர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தான் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த கட்சியை முன்னெடுத்திருந்தாங்க. அன்றைக்கி இதே இந்த வன்னியர் சமூகமும் பறையர் சமூகமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்றது அந்த கட்சிக்குள்ளே எல்லோரும் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு ஒரு போட்டியாக வந்துடும். Dmk இந்த பக்கம் PMK ஒரு மிக பெரும் ஒரு போட்டியாக வந்துடும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லோர் மத்தியிலும் இருந்தது. அது காலப்போக்கில் எப்படி சிதைக்கப்பட்டது அப்படின்னு பெரிய தனி கதை அது. அதற்கு முன்பாக ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய டாக்டர் தொல் thirumavalavan அவர்களும் ramadoss அவர்களும் இணைந்து வடமான வட மாவட்டங்கள் முழுக்க கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே, பல முறை சொல்லிட்டேன், ஒரு நூறுக்கு மேலே அம்பே இடங்கள்ல அம்பேத்கர் சிலையை டாக்டர் ramadoss அவர்கள் திறந்து வைத்தார். அந்த அளவுக்கு ஒற்றுமையாக ரெண்டு பேருமே வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க. பெரிய அளவில் ஒரு மாற்றம் எப்படியும் வந்து இந்த புரட்சி நிச்சயம் நடந்தே இருந்திருக்கும். இந்த பக்கம் அவர் வந்து பதிலுக்கு தமிழ் குடித்தாங்கி அப்படின்லாம் கொடுத்துருந்தார். இடஒதுக்கீடு போராட்டம் ஏன் இவர்கள் போராடினாங்க, அதில் நியாயம் இருக்குது அப்படின்லாம் அவர் பேசியிருந்தார் முன்னாடி. இந்த பக்கம் இந்த மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏன் இன்னும் அதிகாரத்துக்கே வர முடியல அப்படின்லாம் சொல்லி போட்டிருந்தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அந்த வார ஏடுன்னு நினைக்கிறேன், தணல் தணல் சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கை, அதில் வந்துட்டு இந்த ரெண்டு சமூகங்கள், இந்த சமூக தமிழ் சமூகங்களுக்குள்ளே அடித்து சண்டை போட்டுட்டு ரத்தம் சிந்தி இருக்கும். அதில் அந்த திராவிடன்ற ஓநாய், அந்த நாய் வந்து நக்கி குடிக்கிற மாதிரி ஒரு அட்டப்படம் போட்டிருந்தார், நல்லா ஞாபகம் இருக்குது. இப்படிலாம் ஒரு அரசியல் வந்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு வந்துட்டு யார் கண்பட்டதோ தெரியல, விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிகளுக்கும் நேர் எதிராக போயிடுச்சு ஒரு காலகட்டத்தில். நேர் எதிராக, சமரசம் இல்லாமல் கடுமையாக அவங்க இவங்களை விமர்சிக்க, பதிலுக்கு அவங்க விமர்சிக்க, ரெண்டு ஒன்றாக களத்தில் சுற்றி திரிந்தவர்கள் வந்து ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா நின்று பெரிய அளவில் விமர்சிக்க தொடங்கி இருக்கிறாங்க. காரணம் வந்து இது திமுகவினுடைய பின்னணியில் நடந்த திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. இது இந்த திராவிட சனாதானம் இப்படியான தமிழ் சமூகத்தினுடைய இந்த கூட்டு முயற்சியில் வரக்கூடிய அதிகார மையத்தை விட்டு விடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்தது அப்படின்றது தான். ஒரு கட்டத்தில் வந்து நல்லா ஞாபகம் இருக்குது. இன்னைக்கு அந்த கட்சியிலேருந்து வெளியே போய் திரும்ப வந்து உள்ளே இருக்கக்கூடிய பேராசிரியர் தீரன் அவர்களோடு பேசிக்கிட்டு இருந்தப்ப அந்த வழியாக வரப்ப அறிவாலயத்துக்கு முன்பாக இருக்கிறார். அப்போ பேசிட்டு இருக்கிறப்ப அவர் சொல்கிறாரு வந்துட்டு, மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம், கூட்டணி கட்சிக்கு தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை தொகுதி சீட்டு அப்படின்றதுக்காக வேண்டி எப்படியும் அழைப்பாங்க, நம்ம சரி இந்த பக்கமாக வந்துட்டு எதுக்கு இங்கே இருந்துட்டு வந்துடும் அழைப்பு வந்துடும் பார்த்தலான்னு மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருந்தேன், அவமானப்படுத்திடுச்சு திமுக அப்படின்னு ஒரு கட்டத்தில் என்கிட்ட பேசினார் பேராசிரியர் தீரன். இப்படி ஒரு கட்சியை கூப்பிட்டு மடி மேலே வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது, ஒரு கட்சியை அவமானப்படுத்த வேண்டியது, அப்புறம் அடுத்த கட்டத்தில் இவர்களை தூக்கி மடியில் வச்சுக்கிட்டு அந்த கட்சியை வந்து அவமானப்படுத்துறதுன்னு இப்போ வந்து ரெண்டும் செதறி போயிருக்குது. இதை விட இன்னொரு பெரிய விஷயம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்போல்லாம் ஊடகத்தில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டம், ஏபிஎல்எஃப், அதாவது என்ன பூவை மூர்த்தியார் இருக்கிறார் இல்லைங்களா, வட சென்னை வட கிட்டத்தட்ட வட தமிழகம் முழுக்க மிக பெரும் ஒரு ஆளுமையாக விடுதலை சிறுத்தைகளுக்கு முன்பாக இருந்தவர். விரல் இப்படி சுத்தினா போதும் லட்சக்கணக்கில் கூட்டம் வந்து கூடிரும். பூவை மூர்த்தியார், டாக்டர் பூவை மூர்த்தியார் அவர் இருக்கிற வரைக்கும் அந்த மக்களுக்கு ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக தான் மற்றவங்க எல்லாமே எதிராளிகள்லாம் பார்த்தாங்க. அது அளவுக்கு பெரிய அளவுக்கு வன்முறையெல்லாம் இல்லை, சில இடங்களில் பதிலடி நடந்திருக்கும், அதோட சரி, அப்படி தான் அவர் அரசியல் இருந்திருக்கிறது. எங்கே பார்த்தாலும் ஏபிஎல்எஃப் ஏபிஎல்எஃப் கொடி எங்கே பார்த்தாலும் சின்னம், வட தமிழகம் முழுக்க அது இல்லாத இடமே இல்லை. அப்படி அவர் வந்து பனகல் பார்க்கு நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மாநாடு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக ஒரு பெரிய ஏபிஎல்எஃப் அந்த கட்சி சார்பான மாநாடு. அப்போ சிறப்பு அழைப்பாளராக மருத்துவர் ramadoss, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மரு தலைவர் ஐயா ramadoss அவர்களையும் இயக்குனர் எஸ் வி சேகர்னு நினைக்கிறேன், ரெண்டு பேரையும் சிறப்பு விருந்தினராக வந்து அழைச்சிருந்தார்.
அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மலாக பிளாஸ்டிக் சேருக்கும் ஒரே ஒரு இது மட்டும் அந்த அந்த பெரிய அந்த ராஜ மந்திரி அமைச்சர்கள் உட்கார்றதுக்கான நாற்காலி மாதிரி சொல்லுவாங்கள்ல, அப்படியான அந்த ராஜ நாற்காலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த போட்டு வச்சுருந்தாங்க. யாருக்காக அப்படின்னா மேடையெல்லாம் வந்துட்டு உடனே மருத்துவர் ramadoss அந்த இடத்துல உட்காரணும், ஐயா நீங்கள் தான் உட்காரணும், நீங்கள் தான் அதுக்கு பொருத்தம், உங்களுக்குமாக உங்களுக்காக மட்டுமே இந்த நாற்காலி, நீங்கள் உட்காரணும் அதிகாரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்காலியை காட்டி சொல்கிறார் பூவை மூர்த்தியார். அதுக்கு ramadoss அவர்கள் சொல்கிறார்கள், எல்லா விதத்திலும் அறிவும் ஆற்றலும் படிப்பும் திறமையும் மக்களுடைய திரளையும் ஒருங்கே கொண்ட எல்லா விதத்திலும் தகுதியாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் அதிகாரத்தில் உட்கார வேண்டும் ஒரு முதலமைச்சராக, அதற்கு நாங்கள் துணையாக இருப்போம் சொன்னது ramadoss அவர்கள். யாருக்கிட்ட? பூவை மூர்த்தியார் அவர்கிட்ட சொல்லிட்டு அந்த நாற்காலியில் அவர் உட்கார்லார் மறுத்துட்டு, நீங்கள் அந்த நாற்காலியில் உட்காருங்க, உங்களுக்கு தான் தகுதி, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய பிரதிநிதியாக இருக்கிற நீங்கள் அந்த ராஜ நாற்காலியில் உட்காருங்க, நாங்கள் பக்கத்தில் பிளாஸ்டிக் சேரில் உட்காருன்னு உட்காந்து அந்த புகைப்படம் இருக்குது பாருங்கள். இப்படியெல்லாம் அரசியல் இருந்தது தமிழ்நாட்டில். இதை கெடுத்தது யாரு, குட்டிச்சோறு ஆக்குனது யாரு? இதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்வி, மிகப்பெரிய கேள்வியாக இன்னைக்கு விவாதமாக போயிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் இன்னைக்கு ஏன் ஒரு ச சமூகம் ஒரு சண்டைக்குள்ளாக இருக்கக்கூடிய காரணம் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கோம், thirumavalavan உடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியில் கவியரங்கத்தில் ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி சீண்டப்படுகிறது, ஏன் naam tamilar கட்சி Seeman ஐ கோமாளி என்று என்கிறார்கள் அந்த கவியரங்கத்தில். என்ன காரணம்னா இப்படி தான் மோத ஒரு மோதலை உருவாக்குவது, மோதலை விட்டு விட்டு இப்படியாக இந்த தமிழ் சமூகத்துக்குள்ளே எல்லாரும் ஒன்றா வந்துடக்கூடாது என்பது திராவிட சனாதனத்தினுடைய திட்டம். அந்த திராவிட சனாதனத்தினுடைய திட்டமாக சிலர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இங்கே. அதனால தான் இந்த தமிழ் சமூகத்துக்குள்ளே ஒரு ஒற்றுமை வந்துடுறதே இல்லை. திடீர்னு பார்த்தா ஒரு சாதி சண்டை பெருசாக கிளம்பும். காரணம் திராவிட சனாதனம் உள்ளே இருக்கும். ஆரிய சனாதனத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆரிய சனாதனம் இந்த தமிழ் சமூகத்தில் எங்கேயும் நேரடியாக வந்ததில்லை. இந்த திராவிட சனாதனம் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த இடைச்சாதி தான். அது ஒரு காலகட்டத்தில் வந்து வன்னியரசு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்னு சொல்லக்கூடிய வன்னியரசே சொல்லியிருப்பார், இந்த அதிகாரம் சமூக நீதியினுடைய அதிகாரம் இன்னும் கீழ் மட்டம் வரைக்கும் வரல, நடுவிலே நின்றுடுச்சுன்னு பேட்டியே கொடுத்துருக்கிறார். நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்டது திமுக தலைவர் karunanidhi தான் அப்படின்லாம் சொன்னார். இப்படிலாம் வந்துட்டு பிரித்தாளக்கூடிய அந்த விஷயங்களை வந்து சொல்லி சொல்லியே இருந்தது திராவிட சனாதனம் தான் உள்ளுக்குள்ளே வச்சு செய்துக்கிட்டு இருந்தது. டாக்டர் சேகு தமிழரசன் இந்திய குடியரசுக் கட்சி மிக மூத்த ஒரு தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதியாக மிக பெரும் அளவில் ஒரு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக களப்பணியில் இருந்தவர், நான்கு முறை சபாநாயகராக தற்காலிக சபாநாயகராக இருந்தவர், ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், முதன் முதலாக சட்டமன்றத்திற்குள்ளாக முனைவர் பட்டம் பெற்ற பிஹெச்டி டாக்டர் பட்டம் பெற்ற ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர்னா அது இவர் தான். இப்படி பல்வேறு தகுதிகளை கொண்ட அந்த சேகு தமிழரசன் அவர்களுடைய அந்த நேர்காணலில் கூட ராவணாவில் இருக்கு பாருங்க.
இந்த திமுக, அந்த திராவிடம் என்ற பேரில் இந்த திமுக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்த துரோகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற தலைவர்கள்லாம் எப்படிலாம் காயடித்து வெளியே அனுப்பினார், எப்படிலாம் பழி வாங்கினார் திமுக தலைவர் karunanidhi, எப்படி ஒரு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்னை சத்தியவாணி முள்ளி முத்து சத்தியவாணி முத்து உள்ளிட்ட நிறைய ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம்னு ஒன்று தனியாக தொடங்கி திமுக எந்த காலகட்டத்திலையும் இந்த சேரி மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மாநாடு பெரம்பூரில் நடத்துகிற அளவுக்கு திமுக தலைவர் karunanidhi கடந்த காலங்களில் நடந்துக்கிட்டு இருந்தார். அதனுடைய தொடர்ச்சியான எச்சம் தான் இன்ன வரைக்கும் அதிகாரத்தை கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். கட்சியிலையும் அதிகாரம் இல்லை, மாவட்ட பொறுப்புலையும் போதிய அதிகார அங்கீகாரம் இல்லை, மற்ற பதவிகளிலும் போதிய அங்கீகாரம் இல்லை. இன்ன வரைக்கும் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கு திமுக அப்படின்னு பெரிய விமர்சனம் டாக்டர் சேகு தமிழரசன் அவர்களை வச்சுருக்காங்க. உள்ள நிறைய ஆவணங்களோட சொல்கிறாரு எல்லாத்தையும், அதை பாருங்க ஒரு முறை. எதுக்கு இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதே தான் சொல்கிறாரு, karunanidhi யின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும் சொன்னது டாக்டர் திரு தொல் thirumavalavan கடந்த காலங்களில் சொல்லியிருக்கிறார். காரணம் பட்ட அறிவு அப்படி, பட்ட அவமானங்கள் அப்படி. திமுகவால் அவ்வளோ விஷயங்கள் அன்னைக்கு வந்து ஒடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க, விரட்டப்பட்டுக்கிட்டே இருந்தார் thirumavalavan ஒரு காலகட்டத்தில். இன்னைக்கு வந்து அதே அறிவாலயத்தில் ஆஸ்தான வித்துவானாக இன்னைக்கு இருக்கிறார், அது வேற விஷயம். ஒரு காலகட்டத்தில் அதனுடைய வழிதான் வந்து karunanidhi யின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராக இருக்கும். பேசினவங்க ரவிக்குமார், டாக்டர் thirumavalavan இவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இந்த எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஏன் முதலமைச்சராக வர முடியாது அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பரவலாக போயிட்டுருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி உடனே இதை சொல்லிடுச்சு, naam tamilar கட்சி அதை வரவேற்றிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னும் சொல்லப்போனால் அவங்க தொடக்கத்திலே வந்து கட்சியில் வந்துட்டு பொருளாளராக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து தான் ஒருத்தர் ராவணன்னு வச்சுட்டு இருந்தாங்க. முதலமைச்சராக அந்த கோ அந்த அதிகாரம் பாட்டாளி மக்கள் கட்சி என்னுடைய அந்த அதிகாரம் வரும்போது முதலமைச்சராக அவர்களைத்தான் உட்கார வைப்பேன்னு தொடர்ச்சியாக அதை சபதம் பண்ணிட்டு இருக்கிறார். இன்ன வரைக்கும் இல்லை. இடையில கொஞ்சம் வந்து என்னவோ தெரியல, கிறுக்கு மாதிரி மாறி இந்த பறையர் சமூகத்துக்கு எதிராக மட்டும் ஒரு கூட்டணியை வச்சு தேர்தலை சந்தித்து பிரச்சாரம்லாம் பண்ணுறப்ப அதில் வந்த ஒரு முரண்பாடு பெரிய அளவில் திராவிடம் ஊதி பெருக்கி திராவிடத்தினுடைய ஒட்டு கிளைகளாக இருக்கக்கூடிய கருஞ்சட்டை தோழர்கள்லாம் அதை ஒரு பெரிய பூதாகரமாக்கி அதே தான் இன்றைக்கி வந்து சாதி மாநாடு நடத்திட்டு இருக்கிறாங்க ரெட்டியார்களுடைய மாநாட்டில். சும்மா நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு இந்த நம்ம மொழியில் பேசினா போதும் நாங்கள் அடித்து எல்லாத்தையும் தள்ளி விட்டுருவோம்னு சொன்ன கே கே எஸ் எஸ் ஆர் இன்றைக்கி ஒரு துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். எப்படி இந்த மாதிரிலாம் இருக்கிறாரு? குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் நீங்கள் வந்தால் போதும் நாங்கள் எல்லாத்தையும் செய்து கொடுத்துருவோம்னு சொன்ன ஒரு மனிதர் எப்படி பொது அமைச்சராக இருக்க முடியும் தமிழகத்துக்கு அப்படின்னு ஒருத்தர் கூட கேள்வி கேட்கல கருஞ்சட்டைகள். இந்த பக்கம் பார்த்தா நாயுடுகளுடைய மாநாடு நடக்கிறது, அதுக்கு பற்றி ஒரு ஒரு கேள்வியும் கேட்கல இவங்க புரட்சியாளர்களாம். ஆனால் ramadoss மட்டும் இங்கே சாதி வெறியராக சித்தரிச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் ரெட்டியார் மாநாடு சாதி வெறி இல்லை, தெலுங்கர்கள் மாநாடு சாதி வெறி இல்லை.
திமுகவில் வந்து இப்படியாக சாதி சிந்தனையோடு செயல்பட்டு இருக்கிறவங்களாம் சாதி இல்லை, அவங்களுக்கு எதிராக நோட்டீஸ்லாம் அடித்து வெளியிட மாட்டாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் பண்ணிடுவாங்க. காரணம், அது அந்த காலகட்டத்தில் செய்த ஒரு சிறு தவறை எந்த அளவுக்கு ஊதி பெருக்கி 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 இன்னைக்கு இது ஒரு சாதி முத்திரை குத்துன ஒரு சாதி கட்சியாக வச்சுருக்காங்க. மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே இவர்கள் வந்துட்டால் மட்டும்தான் சாதிக்கெல்லாம் அல்லாத பொது கட்சி. ஆனால் சாதி பார்த்து வேட்பாளரை நிறுத்துவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் ஜாதி கட்சி, naam tamilar கட்சி வந்தால் ஜாதி கட்சி. ஆனால் தமிழர்கள் இல்லாமல் இவங்க எல்லாம் வந்துட்டா பாருங்கள், வைகோ வந்துட்டார், முழுக்க முழுக்க சாதி வெறியோடு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர் பொது கட்சி. அவர் விஜயகாந்த் வந்துட்டார்னா அதிகபட்சமாக அவங்க தான் இருப்பாங்க கட்சிக்குள்ளார. அது ஒரு சமூகத்துக்கு உண்டானது, ஒரு இனத்துக்கு அவங்களுக்குன்னு இருக்குது. ஆனால் அது ஒரு பொது தலைவராக உள்வாங்கிக்குவாங்க. திராவிடன்ற பேரில் யார் உள்ளே வந்தாலும் அது ஒரு பொது கட்சி. அவங்களுக்குள்ள சாதி சிந்தனை இருந்தாலும் அப்படிலாம் இல்லைங்க, அவங்களாம் பொதுவானவங்க. தமிழ் சமூகத்திலேருந்து ஒருத்தர் கட்சியை கொண்டு வந்துட்டா மட்டும் அது சாதி கட்சிங்க. இன்ன வரைக்கும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. எதற்கு இதெல்லாம் இவ்வளவு தூரம் நம்ம பேசுகிறோம்னாக்கா, ஒடுக்கப்பட்ட சமூகம் கெஞ்சி கேட்பதல்ல உரிமையை, போராடி பெறுவது தான் சொன்னது டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள். தொடக்க காலத்தில் பேசியிருக்கிறார் இளைஞர்கள்ட்ட மேடையில். ஆனால் இன்றைக்கி வந்து கெஞ்சி கேட்கக்கூடிய இடத்துல போய் உக்காந்துட்டு இருக்கிறாரு. இதில் வந்து ஆள போகிறது நாங்கன்னு வேற மாநாடு போட்டு வாழ்த்துலாம் பாடுறாங்க. சந்தோஷம், மகிழ்ச்சி. அவர் ஆளக்கூடியவர் வரட்டும். எந்த வகையில் ஆளக்கூடியவராக இருப்பீங்க? யாரோட சேர்ந்தால் நீங்கள் ஆளக்கூடியவராக இருப்பீங்க? உங்களை அதிகாரத்தில் திமுக உட்கார வச்சிருமா? இந்த நிமிஷம் வரைக்கும் வெளிப்படையாக அப்படி பேசியிருக்கிறதா? அடுத்த முறை ஒன்றும் இல்லை, இப்போ துணை முதலமைச்சர் யாருன்னு ஒரு பெரிய விவாதம் ஓடிட்டு இருக்குது. துணை முதல்வராக ஒரு பட்டியல் சமூகத்தை தான் நாங்கள் உட்கார வைப்போம். இந்த திமுக என்கிற திராவிட முன்னேற்ற கழகமே தொடக்க காலத்தில் அண்ணா இருந்தபோது பிரிஞ்சு வந்தபோது அதற்கு பக்கபலமாக இருந்து தூக்கிவிட்டதே இதே ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக ஒரு சேரி கட்சின்னு பேசப்பட்டது பலராலும். அதனுடைய வெற்றி பல முனைகளும் இருந்து கிடைத்தது இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய களத்தில் இருந்து தான். டாக்டர் சேகு தமிழரசன் அதை பற்றி விரிவாக பேசியிருக்கிறாரு. ராவணாவில் உள்ள இருக்கு பாருங்க. டேட்டா ரீதியாக சொல்கிறாங்க. சென்னை மாநகரம் அன்னைக்கு எப்படி இருந்தது? ஒரே ஒரு மாவட்ட செயலாளர், அதுவும் அவங்க ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவங்க எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி சென்னை மாநகராட்சி திமுகவுடைய முதல் வெற்றிக்கு காரணமே இந்த ஒடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் இல்லாமல் வெற்றி இல்லை சொன்னது அண்ணா உள்பட எல்லாருமே. ஆனால் இன்னைக்கு வந்து எந்த இடத்துல அந்த மக்களை நீங்கள் வச்சுருக்கீங்க, என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கீங்க? ஒன்றுமே இல்லை. நாளைக்கே சொல்லுங்கள், நாங்கள் அதிகார இப்போ அதிகாரத்தில் இருக்கிறோம், அடுத்த துணை முதலமைச்சர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேருந்து நாங்கள் உட்கார வச்சு முழு சுதந்திரமாக அவரை செயல்பட வைப்போம். ஒரு முறை நீங்கள் சொல்லிட்டு அறிவிச்சுட்டு உட்கார வைங்க. பக்கத்தில் ஆந்திரா உங்கள் உங்கள் இனத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க, அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. எல்லா அதிக பெரும்பான்மை சமூகத்தில் வச்சுக்க நீங்கள் சொல்லுங்கள், பறையர் சமூகத்திலேருந்து ஒரு துணை முதலமைச்சர், வன்னியர் சமூகத்திலேருந்து ஒரு துணை முதலமைச்சர், தெற்கே இருக்கக்கூடிய அதிக பெரும்பான்மை சமூகத்திலிருந்து ஒரு துணை முதலமைச்சர் வரட்டும், இருக்கட்டுமே, மூணு நாலு பேர் இருக்கட்டும், அறிவிச்சிருங்க நாளைக்கு திமுக.
அறிவிக்காது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருக்கிறது, naam tamilar கட்சி அறிவித்திருக்கிறது. ஆனாலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு இங்கே தான் பார்வை திரும்புமே ஒழிய திமுக பக்கம் திரும்பாது. நீங்கள் ஒன்றும் சொல்லலை, இந்த மாதிரி எங்களை பிரிப்பதற்காக பார்க்கிறார்கள், வெளியே எடுப்பதற்காக பார்க்கிறார்கள், எப்படியாவது திமுக விழுந்து விடுமா என்று பார்க்க. உங்களுக்கு ஏன் அந்த கவலை எல்லாம்? உங்களுக்கு உண்டான உரிமை முதல்ல கிடைக்குதா அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து ஒருவர் முதலமைச்சராக வர முடியுமா முடியாதா அதை தீர்மானிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது திமுக, அதிமுக ரெண்டும் வாயை திறந்து பேசணும். அதற்கான அரசியல் போராட்டத்தை இன்னைக்கு அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிற ஒரே கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுக்கணும். இல்லைன்னா காலம் வந்து கைமாற்றி விட்டுட்டு போகும், இன்னொரு தலைமையை உருவாக்கும் அந்த சமூகத்திலிருந்து. அதுதான் நடக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக இங்கே இருந்துக்கிட்டு இன்னும் இந்த தமிழ் சமூகத்துக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அடுத்தடுத்த தலைமுறை ரசிக்கலை. இன்றைக்கி வன்னியர் சமூகத்திலையும் வளர்ந்த ஒரு சமூகம் வந்திருக்கிறது, புரிந்து கொண்டிருக்கிறார்கள். பறையர்களும் நாங்களும் சகோதரர்கள் இணைந்த ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும்னு ஒரு அடுத்த தலைமுறை பேச தொடங்கி இருக்குது. அது பாட்டாளி மக்கள் கட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்ள போவீர்கள், அப்போதுதான் நாடாளக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்க போகிறீங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூட்சுமத்துக்குள்ளே இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு இவர்களோடு கைகோர்த்து ஒரு அரசியல் கூட்டத்தை ஏற்படுத்தி வரும்போது தான் அந்த இடத்துல முதலமைச்சர் இந்த இடத்துல thirumavalavan உட்கார முடியும். அது சாத்தியப்படுத்தக்கூடிய இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி ramadoss அவர்கள் கட்டாயம் இருப்பார். ஒன்றா அப்படி சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தவங்க தானே தமிழ்நாடு முழுக்க. இடையில என்ன வந்துச்சுன்னா திராவிட சனாதானம் போட்டு பிளந்து கிடப்பாரி நடுவில் இறக்கி சதற அடிச்சிருச்சு. இதுதான் நடந்திருக்கிற விஷயம். ஆகவே தமிழ்நாட்டில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் முதலமைச்சர் பதவியில் உட்கார வேண்டும் என்றால் அது திராவிடம் இருக்கும் வரை சாத்தியமில்லை. திராவிடம் அல்லாத இந்த கட்சிகள் தலையெடுக்கும் போது சாத்தியப்படும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கமாக சொல்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.